அனைவருக்கும் வணக்கம். ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரில் ஏகப்பட்ட மழை பொழிந்திருக்குங்க. இந்த மழையின் காரணமாக கோவிலுக்குள்ள மழை நீர் புகுந்திருக்கு. அதாவது விடிய விடிய பெய்த மழையின் காரணமாக கோவிலுக்குள்ள மழை நீர் புகுந்திருக்கு. இதனால் பக்தர்கள் எல்லாமே அவதிக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூரில் இப்படி மழை நீர் வந்ததால் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பாக இந்த கந்த சஷ்டி திருவிழா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்க இருக்குங்க. திருவிழாவினுடைய முக்கியமான நிகழ்ச்சியான soorasamharam அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியும் திருக்கல்யாணம் இருபத்தி எட்டாம் தேதியும் நடைபெற இருக்கு. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக பக்தர்கள் ஏராளமானோர் தயாராக இருக்காங்க. முக்கியமாக soorasamharam நடக்கும்போது திருவிழா கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருச்செந்தூருக்கு வரதை பார்க்க முடியும். இந்த நிலையில தற்போது ஏகப்பட்ட மழை பொழிது இந்த திருச்செந்தூர்ல கோவிலுக்குள்ளார மழை புகுந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தகவலானது வந்திருக்கு. இது பற்றி மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சமீபத்தில் திருச்செந்தூருக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனைகளும் அதோடு தொடர்ந்து நீங்கள் கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதற்கு என்ன தீர்வு காணணும்னு தெரியாமல் முழிக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். கடந்த இரு நாட்கள் இரு நாட்களுக்கு முன்பு இந்த திருச்செந்தூரில் ஏராளமான மழை பொழிந்ததுங்க. காயல்பட்டினத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பழி பதிவாகி இருந்தது. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் விடிய விடிய இந்த கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால் குற்றால அருவிகளில் கூட தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதே போல் கனமழையால் பல்வேறு இடங்களில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் போல் நிறைய தண்ணி தேங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்திற்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கு. வானிலை மையம் இதை தெரிவிச்சிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நிலையில இந்த சூழ்நிலையில கடந்த சில நாட்களாகவே தமிழகத்துல பல்வேறு பகுதிகளிலையும் பரவலாக மழை பொழிந்து வருது. இந்த நிலையில தான் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில தற்போது மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர், காயல்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான மழை பொழிந்திருக்கு. இதனால கோவிலுக்குள்ள மழை புகுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவிலுக்குள்ள நீர் புகுந்தது. சண்முக விலாச மண்டபத்துக்குள்ள புகுந்த மழை நீரால பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்காங்க. மேற்கு கோபுர நுழைவாயில படிக்கட்டுகள் வழியாகவும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள தண்ணீர் புகுந்திருக்கு.
கோவிலுக்குள்ளே புகுந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடிய பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய பாதையிலும் மழை நீர் தேங்கி இருக்கு. குறிப்பிட்டு இந்த மழைநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வாழ்க்கையை முடக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்திருக்கு. இதே போல் நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் கடும் மழை பெய்து பொழிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து மழை பொழிந்திருக்கு. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கு. பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கூட பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னதாகவே வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றோடு கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் முக்கியமாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த மணிக்கு இந்த வேகத்தில் மழை பொழியும் அப்படின்னும் பலத்த காற்றோடு மழை இருக்கும் எனவும் லேசானது முதல் மிதமானது வரை மழை பொழியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தமிழகத்தில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த மழையின் காரணமாக நீங்களும் கோவிலுக்கு போயிருந்தீங்க, உங்களுக்கும் சிரமமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த soorasamharam நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்த கந்தசஷ்டி திருவிழாவின் soorasamharam நிகழ்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் பதினேழு அதாவது கடந்த பதினேழாம் தேதி மதியம் இடியோடு கூடிய பலத்த மழை பொழிந்திருக்குங்க. அதாவது வீரப வீரபாண்டியப்பட்டினம், அமளி நகர், குமராபுரம், காந்திபுரம், பரமன்குறிச்சி, காயாமொழி, தளவாய்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளித்தது அப்படின்னு சொல்லலாம். thiruchendur murugan கோவிலுக்கு செல்லக்கூடிய சாலைகளில் நீர் தேங்கியதால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி இருந்தாங்க. பேருந்து நிலையம் உள்ளிட்ட நகர்களின் பல பகுதிகளிலையும் இந்த மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியிருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த க சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடத்தில் இதே போல தான் ஏராளமான மழை பொழிந்து மக்கள் ரொம்பவே அவதிக்கு உள்ளானாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது குறிப்பிட்டு இந்த மாதிரி நேரத்தில் மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமானது தான். ஆனாலும் எப்போதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இந்த இடத்துல இப்படி மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் குறிப்பிட்டு இப்போது sashti viratham நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் சாதாரண கூட்டத்தை விட எப் மக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கும். அதிலும் விடுமுறை நாட்களில் ஏராளமான மக்கள் வர்றது உண்டு.
அப்படி இந்த திருச்செந்தூரில் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவிலுக்குள் புகுந்தது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஒரு முக்கியத்துவத்தை பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூருக்கு போகிற பழக்கம் இருக்குது, அதே போல் அந்த முருகப்பெருமானிடம் வேண்டுகோள் வைத்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த கந்த சஷ்டி விழா, அதாவது மகா கந்த சஷ்டி விழா அப்படின்னு பார்க்கும்போது ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த கந்த சஷ்டி திருவிழா ஆறு நாட்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுவது முக்கியத்துவம் பெறுகிறது. ஏழாவது நாள் திருக்கல்யாணம் நடைபெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இந்த கோவில் பெரும் சிறப்பை பெற்றிருக்கிறது. அதாவது கடலின் அருகே கடலை பார்த்தவாறு செந்திலாண்டவர் அமைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த இடத்துல கடல் கரை முழுவதுமே இந்த soorasamharam நடக்கும்போது வெறும் தலையினுடைய காட்சியாக தான் இருக்கும். அதாவது இது அதாவது உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டம், வெளி மாநிலம், ஏன் வெளிநாடுகளில் இருந்து கூட ஏராளமான முருக பக்தர்கள் வந்து இந்த soorasamhara நிகழ்வுகளை கலந்து கொள்வதை நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த சஷ்டி கந்த சஷ்டி அப்படின்னு பார்க்கும்போது soorasamharam தான் உச்சக்கட்ட நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் நாம் கலந்து கொண்டோம் அப்படின்னா குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். நமக்கு எப்படிப்பட்ட தோஷம், கர்மா, பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த திருச்செந்தூர் கடலுக்கு வந்து கால் நினைத்து அந்த முருகப்பெருமானை நம்ம வழிபட்டுட்டு போனோம் அப்படின்னா போதும், கண்டிப்பாக அது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு ஜெயந்திநாதர் யாகசாலையில் எழுந்தருளக்கூடிய வைபவம் நடக்கிருக்கு. திருச்செந்தூரில் கந்தசஷ்டியின் முதல் நாள் காலை ஏழு மணிக்கு யாகசாலை பூஜையோடு தொடங்கும். பிறகு காலை ஒன்பது மணிக்கு கோவிலில் மூலவருக்கு உச்சிக்கால அபிஷேகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு யாகசாலையில் தீபாராதனை நடைபெற்று சுப்பிரமணியர் வள்ளி மற்றும் தெய்வானையோடு தங்க சப்பரத்தில் சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளக்கூடிய நிகழ்வு நடக்கும். பிறகு மகா தீபாராதனை நடைபெறும். பிற்பகல் மூன்று மூன்று முப்பது மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடைபெறும். அம்பாள் அம்பாள்களோடு கிரி பிரகார வீதியில் பவனி வந்து பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார். இதை காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி துவங்கும் அக்டோபர் இருபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஆறு வரை முதல் ஐந்து நாட்கள் தினமும் விடியற்காலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்படும். பிறகு விஸ்வரூப தீபாராதனை, உதயகால அபிஷேகம், ஏழு மணிக்கு யாகசாலை பூஜை தொடங்கி பிறகு அன்றாடம் நடைபெறக்கூடிய பூஜைகளும் தீபாராதனைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த திருச்செந்தூர் திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குங்க. இந்த நிலையில் ஏராளமான மழை வந்திருக்கிறது தான் இப்போது மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அங்கு கோவிலுக்குள்ளே வந்த மக்கள் ரொம்பவே அவதிக்கு உள்ளாகி வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.